சமூக சொந்தங்களே, புதிய வீடு, பழைய வீடு, காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy KK Nagar Velamma school Udayampatti ரோட்டில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் தெற்கு பார்த்த வீடு, 3 பெட்ரூம் கொண்ட வீடு. இந்த வீடோட விலையை பார்த்தீங்கன்னா 85 லட்சம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம நிற்கிறது கார் பார்க்கிங்கு, ஆனால் ஒரு போர்ட்டிகோ, நல்லா பெரிய வண்டி நிப்பாட்ட அளவுக்கு இந்த இடத்துல வந்து அழகான முறையில் அமைச்சிருக்காங்க. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த கதவு நிலையும் அருமையான முறையில் தேக்கில் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் சரி, ஹாலு எல்லா இடத்துலையும் இந்த ஃபால் சீலிங் அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் கபோர்டு அழகாக அடிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூம், இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று. பக்கத்தில் இன்னொரு வீடு ஒன்று இருக்குது, அது 80 லட்சம் சொல்கிறாங்க. இதே அளவு தான், 1200 சதுரடி, 14 சதுரம் பில்டிங். என்ன ஒன்று அப்படின்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் கிச்சன் ரைட் சைடில் வரும், ஒரு பக்கம் கிச்சன் லெஃப்ட் சைடில் வரும். இதுதான் எல்லாமே. இந்த திருச்சி இந்த வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேகே நகர் வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்திலே மேற்கு பார்த்த வீடு 58 லட்சத்துக்கு ஒரு சூப்பர் வீடு, புது வீடு இருக்குது. ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சனு சூப்பராக இருக்கும் வீடு. அதுவும் மாடி 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். கீழே ஒரு பெட்ரூமு. சூப்பரான வீடு, சூப்பரான வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மாடி 2 பெட்ரூம் இருக்குது. நல்லா காற்று வர்ற மாதிரி. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிடிசி அப்ரூவ் பண்ணாலும் 30 அடி ரோடு போட்டிருக்காங்க. நல்லா காற்று வரும். இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க பாத்ரூமு. ஆக்சுவலாக இந்த வீட்டுக்கு 3 பாத்ரூம் இருக்குது. மேலே 2 பாத்ரூம் இருக்குது, கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது. சூப்பரான வீடு. நிச்சயமாக நீங்கள் வந்தால், நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோடைய பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 85 லட்சம் சொல்கிறாங்க. லோன் கூட போட்டுக்கலாம். சூப்பரான.